வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. நாட்டிற்கு மீண்டும் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று வர்த்தக வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். லுணுகம்விகர பன்னேகமுவ பகுதியில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு அரிசியை மீண்டும் இறக்குமதி செய்வது தொடர்பான சுற்றறிக்கையை மேலும் நீடிக்கப் போவதில்லை என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிப்பது யார் என்ற சர்ச்சையில் அமைதியின்மை எழுந்த நிலையில் போலீசார் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தினர். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டது. இதன்போது பிரதான சுடரினை நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஏற்றி மாவீரர் குடும்பங்களும் சுடரேற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக அஞ்சலிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் பல்லாயிரம் மக்கள் திரண்டு அஞ்சலிக்கும் குறித்த மாவீரர் துயிலும் இல்லம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கடந்த வருடம் பிரதான சுடரேற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த துயிலுமில்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். கொழும்பிலிருந்து பசறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பசறையிலுள்ள பத்தாவது தூண் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பஸ்ஸில் பதினாறு பேர் பயணித்துள்ளதாகவும் எனினும் விபத்தில் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சாரதி தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பேருந்து வீதியை விட்டு விலகி முன்பக்க பகுதி பள்ளத்தை நோக்கி வழுக்கு சென்று நின்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை நாடாளுமன்றத்தின் வீட்டு பராமரிப்பு துறையின் பெண் ஊழியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதாக கூறப்படும் சம்பவத்தில் அத்துறையின் உதவி பராமரிப்பு நிர்வாகி உட்பட மூன்று பேரை பணி நீக்கம் செய்ய சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன முடிவு செய்துள்ளார். சம்பவம் குறித்து விசாரணைகளை நடாத்திய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்தன தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்களை சபாநாயகர் குறித்து முடிவை எடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்டில் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த தகவல் வெளியான பிறகு இந்த விவகாரத்தை விசாரிக்க நாடாளுமன்ற செயலாளர் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீரவால் உள்ளக விசாரணை குழு நியமிக்கப்பட்டது.
இந்த குழு சமர்ப்பித்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகளை நடத்துவதற்காக ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான இந்த குழுவை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் நியமித்தார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் நேற்றைய தினம் காலை எட்டு மணி முதல் புத்தூர் சோமஸ்கந்தா பாடசாலைக்கு முன்பாக போக்குவரத்து போலீசார் மிக கேவலமான முறையில் வாகன சாரதிகளை அச்சுறுத்தி பணம் பறித்து வருகின்றதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. புத்தூர் சந்திக்கு அருகில் உள்ள வளைவு பகுதியில் உள்ள ஒற்றை கோட்டை தாண்டி வருவதாக கூறி நீதிமன்ற நடவடிக்கை என சாரதிகளை அச்சுறுத்தி ஆயிரம் முதல் மூவாயிரம் வரையாக பண பறிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோட்டை தாண்டாமல் வந்த வாகனங்களை கூட வழிமறித்து ஒற்றை கோட்டை தாண்டி வருவதாக கூறி வழக்கு பதியப்போவதாக அச்சுறுத்தி பணப்பறிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அத்தோடு நீதிமன்றத்திற்கு அனுப்பப்போவதாக அச்சுறுத்தி அங்கு போனால் சட்டத்தரணிகளே உங்களிடம் ஐயாயிரம் ரூபா பெற்றுக் கொள்வார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் தண்டனை பணம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டும் எனவும் மேலும் மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து ஒரு நாள் முழுவதும் நிற்க வேண்டும் என கூறி ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரையான பணத்தை பெற்று வருகின்றதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கொழும்பில் பொரளையில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் பனிரெண்டாவது மாடியிலிருந்து குதித்து பதினாறு வயது சிறுமி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் உயிரிழந்த சிறுமி கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக பொரளை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் இரவு பதினாறு வயது பாடசாலை மாணவி ஒருவரே இவ்வாறு குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக தெரிய வருகிறது. சம்பவம் குறித்து விசாரணை நடாத்தி வரும் பொரளை போலீசார் சிறுமி மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாகவும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுமி கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி மகளிர் பாடசாலையில் பத்தாம் தரத்தில் படித்து வந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இறந்த சிறுமி சிறிது காலமாக மன அழுத்தம் காரணமாக மருத்துவ சிகிச்சை பெற்று வந்ததாக சிறுமியின் தாய் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வாளொன்றுடன் பதினேழு வயது மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. சுழிபுரம் பெரியபுலோ பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவரே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் மேலும் தாமதிக்காமல் ஒரே நேரத்தில் தன்னை கொல்ல உத்தரவு பிறப்பிக்குமாறு கொழும்பு கூடுதல் நீதவான் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். இஸ்லாமை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்ததற்காக ஞானசார தேரருக்கு ஒன்பது மாதம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
நான் ஒரு புத்த துறவி. நான் இருபது வருடங்களாக இஸ்லாமிய தீவிரவாதத்திற்கு எதிராக போராடி வருகின்றேன். தயவு செய்து இதுபோன்ற அநாகரிகமான செயல்களில் ஈடுபடுவதற்கு பதிலாக குற்றவாளிகளை உடனடியாக தூக்கிலிட உத்தரவிடுங்கள் என ஞானசார தேரர் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த நீதிபதி தீர்ப்பு அல்லது வழக்குடன் தொடர்புடைய ஒரு விஷயத்தை பரிசீலிக்கும் திறன் தனது நீதிமன்றத்துக்கு இருந்தாலும் வழக்குக்கு வெளியே உள்ள விஷயங்களில் தலையிடும் திறன் தனது நீதிமன்றத்திற்கு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மரண தண்டனை கைதி துமிந்த சில்வா நேற்றைய தினம் காலை தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான துமிந்த சில்வா பாரத லக்ஷ்மண் படுகொலை வழக்கில் மரண தண்டனை பெற்று கோட்டாபயவின் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை பெற்றிருந்தார். எனினும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் மீண்டும் கைது செய்யப்பட்ட அவர் நீண்ட காலமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சுகாதார அமைச்சினால் நியமிக்கப்பட்ட விசேட மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரையின் பேரில் நேற்று முன்தினம் மாலை அவர் சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து வெலிக்கடை சிறைச்சாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் நேற்றைய தினம் காலை அவருக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்ட நிலையில் உடனடியாக தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் மனைவியின் காதை வெட்டியவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது கணவனின் சித்திரவதை தாங்காது சண்டிலிப்பாயில் உள்ள உறவினரின் வீட்டில் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் அங்கு சென்ற கணவன் கடந்த ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மனைவியின் காதினை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய பின்னர் இச்சம்பவம் குறித்து கடந்த பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த சந்தேக நபருக்கு எதிராக வேறு சில முறைப்பாடுகளும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் மனைவியின் தலை மற்றும் காலை உடைத்து பல்வேறு சித்திரவதைகளை புரிந்தவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரத்தில் வாள் மற்றும் கசிப்புடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சுழிபுரம் பெரியபுலோ பகுதியில் வாளுடன் பதினேழு வயது மாணவன் ஒருவரும், சுழிபுரம் வருத்தோழி பகுதியில் நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரொருவர் ஒரு போத்தல் கசிப்புடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நேற்றைய தினம் யாழ் நகரில் அறுபது கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதிவேக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்துகளை குறைக்கும் முயற்சியில் இலங்கை போலீசின் போக்குவரத்து அதிகாரிகளுக்கு தொன்னூற்று ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க தயாரிப்பான வேக துப்பாக்கி சாதனங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. குறித்த இந்த சாதனங்கள் வேக வரம்பை மீறும் ஓட்டுநர்களை கண்டறிய உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதல் கட்டமாக நீர்கொழும்பு, களனி, கம்பகா ஆகிய இடங்களில் உள்ள அதிகாரிகள் மற்றும் மேற்கு மாகாண போக்குவரத்து பிரிவினரிடம் முப்பது வேக துப்பாக்கிகள் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அடுத்த கட்டமாக இந்த சாதனங்கள் நாடு முழுவதும் உள்ள போலீஸ் போக்குவரத்து பிரிவுகளுக்கு விநியோகிக்கப்படவுள்ளன. அத்துடன் இந்த புதிய வேக கண்டறிதல் துப்பாக்கி சாதனத்தை பயன்படுத்துவது குறித்து போலீஸ் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்றும் போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. லேசர் தொழில்நுட்பத்தால் பயன்படுத்தும் இந்த வேக துப்பாக்கிகள் பகல் மற்றும் இரவு போக்குவரத்து நடவடிக்கைகளில் பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.